அப்புறம் இந்த வீட்டுல இருக்கான். வேற வா. பின்னாடி வரான் பாருங்க.
பாத்தீங்களா 4 பேர் M2 போனேன்னு மாசா
அவ்வளவுதான்.
இருக்கு பாம்பை.
இருக்குப்பா வாய்ஸ்.
வா.
எங்க ரூட்ல வந்துருக்கானுங்க ப்ரோ.
இவனுங்களா லைஃபமா
MG3 தெரியலையே ப்ரோ எங்க.
புல்லட்டுங்க. மரா காட்டி கிதர் ஹே. மெகட்ரான் இருக்கு இன்னுமே.
வாடாடி.
சரி ப்ரோ.
அங்க லூட்டு போங்க.
ரெடியா இருக்கு.
பேண்டேஜே இல்லை.
இந்த லூட்டு. ஜோன் வராங்க பாருங்க.
சரி போ போ பாத்துக்கலாம்.
ஜோன் ஜோன் போயிருங்க.
மெகட்ரான் நாடி சுத்தி நீ தான் இருக்கான் இன்னும்.
அடிப்போமா?
அவனை பிடிச்சிடலாம். ஐயோ நான் வேற MG3 load பண்ணேன்.
முன்னாடி இருக்கான், முன்னாடி இருக்கான். முன்னாடி இந்த மலையில இருக்கான்.
முன்னாடி எங்க இருக்கான்?
இந்த மலையில ஃப்ரண்ட்ல அங்க பாருங்க 3 பேரு.
4 பேர் இருக்கானே.
ப்ரோ கேஸ்
எங்க
ஃபர்ஸ்ட் இவங்க போட்டோம்.
கேமா ப்ரோ இருக்கு ப்ரோ பார்த்தேன்.
மார்க்க போடு, மார்க்க போடு.
அதான் ஃப்ரெண்ட்ல பாரு.
ஃபர்ஸ்ட் இவங்க போட்டோம். ஃபர்ஸ்ட் இவங்க போட்டோம்.
ஆமா
ரெடியா ப்ரோ? சரி ப்ரோ.
ப்ரோ போறா போறா மறுபடியும் லெஃப்ட்ல பாருங்க.
தூக்குறேன் பாருங்க. எடுங்க. தூக்கு.
இங்க ஒருத்தர் இருக்கான், இங்க ஒருத்தர் இருக்கான்.
மறுபடியும் லெஃப்ட்.
அவ்வளவுதான்.
ஆ காலி காலி.
இன்னொருத்தன் இன்னொருத்தன் இன்னொருத்தன்.
மேல இருக்கிற மதன் ப்ரோ மேல.
பொறுமையா பொறுமையா.
இந்த வீடு இந்த வீடு.
காணா வெளியே இருக்கான் பாருங்க.
கீழே இருக்கான் பாரு, கீழே இருக்கான் பாரு.
கீழே வெளியே இருக்கிற ப்ரோ.
குப்பை போடாதாங்களா? அறிவில்லை.
விடுங்க.
வீட்ல ரெண்டு பேர், வீட்ல ரெண்டு பேர், வீட்ல ரெண்டு பேர், வீட்ல ரெண்டு பேர், வீட்ல ரெண்டு பேர்.
ராவாடே கபால்.
ஒருத்தர் தூக்குங்க, ஒருத்தர் தூக்குங்க.
நான் தூக்குறேன், நீங்க பாருங்க ப்ரோ.
வேற பிடிங்க.
சரி ப்ரோ.
ஃப்ரண்ட்ல வரான்.
வரான் ஒருத்தன் வரான், ஒருத்தன் வரான்.
இல்ல அவன் ஏத்துறேன், ஏத்துறேன், நான் ஏத்துறேன், ஏத்துறேன், ஏத்துறேன்,
ரைட்ல இருக்கான் பாருங்க.
ரைட்ல வால்ல ஒருத்தர் இருந்தான் ப்ரோ. இந்த வால்ல ஒருத்தர் இருக்கான்.
ஏத்துறேன்,
கீழே மார்க்கெட் கீழே ஒருத்தன் இருக்கான்.
நான் ஏத்துறேன், ஏத்துறேன்.
மெகட்ரான் பக்கத்துல வந்துருச்சு. மெகட்ரான் பக்கத்துல வந்துருச்சு.
ஃப்ரண்ட்ல வரான்.
வர வர வர, இரு, இரு, இரு. அவ்வளவுதான்.
வெரி
கீழே ஒருத்தர் இருக்கான்.
மெகட்ரான் வந்து சைட்ல பார்த்து.
ஆமாடா மெகட்ரான் பக்கத்துல வருதுடா. ஏய் மெகட்ரான் உங்க பக்கத்துல வருது.
ஆ ப்ரோ
பாத்துட்டு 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 பாத்துட்டு.
ப்ரோ மெகட்ரான்
உங்க கூட தான் இருக்கேன் நான்.
ஏய் அவனை கேமரா வைங்கடா, அவன் எங்கடா இருக்கான்னு பாருங்கடா.
ப்ரோ பையன் மட்டும் கொஞ்சம் போடுங்களேன்.
டேய் லைவ் மாமா எங்க சுத்திட்டு இருக்கான்டா.
நீங்க இருங்க மதன் ப்ரோ. நான் இருங்க, நான் பாக்குறேன். எனக்கு கேமரா கிட்ட நானு ஓட்டுங்க. இப்போ ஓட்டுங்க.
சொல்லுங்க. ரெடியா இருந்தாங்க மெகட்ரானுக்கு.
ஆ
மெகட்ரான்லாம் எங்கேயோ போயிட்டான்டா.
ஓடிட்டான் அவன் தான்.
அவன் கீழே போயிட்டான். இந்த ஆம்பளை பில்டிங் மேல எல்லாம் இருந்தா ப்ரோ.
டேய் டேய் டேய்
ஐயோ ஜி ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுங்க ஜி.
இறங்க.
53 கைண்ட் இருக்கு. இரண்டா கீழே.
இந்தாங்க போட்டுறேன். ஃபர்ஸ்ட் எய்ட் போட்டேன். இவரு ஆஃப்லைன் நினைக்கிறேன்.
மதன் ப்ரோ பாத்துட்டு அவனை.
எங்க
மேன்சன்
நான் அந்த பையன் எடுத்துக்கிறேன். போங்க போங்க.
எங்க
மேன்சன் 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 இங்க கரெக்டா இங்க இருக்கான். எமார்க் எமார்க்.
மெகட்ரான் அவன் தான் மெகட்ரானா?
மெகட்ரான்ல இல்ல, அவன் 4 பேர் டீம் கரெக்டா ஸ்குவாட் ஹவுஸ்ல இருக்கானுங்க. பறக்கிற பறக்கிற ஸ்குவாட் இங்க தான்.
ஆம்பளை இல்ல
பறக்கும் ராசாலி ஆம்பளை பில்டிங். 4 பேர்.
உங்ககிட்ட வரவா போ.
வந்து வந்து வந்து
இங்க பாருங்க தெரியுதா? 4 பேர் ரெடியா இருக்கிறானுங்க மதன் ப்ரோ.
ரொட்டியா ரொட்டியா.
ஆமா
அவனை தவிர மத்த எல்லாத்தையும் தூக்கு.
பேஸ் கேம் வேற.
அவனை தவிர மத்த எல்லாத்தையும் தூக்கு.
சேட்ல போட ஆரம்பிச்சாங்க. Man is coming. அவன் மரணம் உங்களை மொத்தம் வர போகுது அப்படின்னு போட்டு அவன் முழிக்கிறான் திரு திருன்னு.
ஓஹோ,
என்ன உங்களுக்கு ரெண்டு ஃபியூல் can போட எடுத்துங்க காருக்கு. போட்டா கீழே
ஆ ம், போட்டு போங்க போங்க.
ஃபியூல் இருக்கு ப்ரோ, கீழே போடுங்க.
போட்ட பாருங்க, கரெக்டா எடுங்க.
Got supplies on me. இல்லைங்களா?
ப்ரோ இதுல போடுறான்.
ஷாப் விடுறீங்களா என்ன?
நான் ஷாப் போடலாம்.
ப்ரோ 5M வந்தா கொஞ்சம் போடுங்களா? 20.
ஏய் இதுல இருந்து எல்லாமே வாங்கி போட்டுக்கடா.
வண்டி வண்டி எடுங்க.
டேய் ஷாப்ல வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் கிஸ்ட் எய்ட் நல்லா வாங்கிக்கோங்களா. அவனே செட்டிங்
ஆமா ப்ரோ.
இருப்பா மதர் ப்ரோ, இங்கேயே மெகட்ரான் பைக் போயிட்டான்.
அவனே செட்டிங் தான்டா போட்டிருக்கான்.
உள்ள போகுமா? ட்ரக்கு போகாதா?
போதும் போதும்.
ஃபைன் ஏதாவது போடுங்களா? 20.
உள்ள போயிடலாம்ல நம்ம வண்டி. காயின் தருவாங்க. என்ன வேணும்? 5 பாயிண்ட் தானே வேணும்?
திருப்பி.
ட்ரிப்ல வேணுமா?
ம். ஜி. சரி, வேற யாருங்க ஜி தானே?
மெகட்ரான் அங்க அடிக்கிறான் பாருங்க.
சரி பண்றதா வாங்கிக்கோங்க, சரி பண்றதா வாங்கிக்கோங்க.
காணோம்.
சரி பண்ண வாங்கிட்டு வாங்கிட்டேன்.
இந்த 30 வாங்கிக்கோ, வாங்கிக்கோ.
மெகட்ரான் ஜாலியா சுத்துறான் ப்ரோ.
மெகட்ரான் அவுட் ஆஃப் ஜோனு. நம்ம போய்
நீ கடைசியில வச்சு நானே பண்ணலாம், நானே பண்ணலாம். பேர் சொல்லு, பேர் சொல்லு, பேர் சொல்லு.
okay bro. Gun talk is life.
Gun tax தான் அது.
Gun talks.
Tax tax தான்.
டால்க்ஸ் தான் வச்சிருக்காங்க.
என்ன ஸ்பெல்லிங் சொல்லு? DA
GUN bro, gun gun
கன்னு கன் DA.
LKS talks.
என்னதான் பேசணும் அவனுக்கு.
அது டாக்ஸ் தான், அது டாக்ஸ் இல்ல, அது டாக்ஸ் தான், அது டாக்ஸ். தம்பி மலைக்கு கூட ஸ்கூல் பக்கம் வந்து போலயா.
அடிச்சிருக்கான் ப்ரோ, ஃபைட் எடுக்கிறான் ப்ரோ. அவன்
வாங்க சாய் ப்ரோ.
ஃபைட் எடுக்கான். கடைசியில் நாளைக்கு சாப்பிடுவான். நாளைக்கு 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 சாப்பிட சாப்பிட
செத்துற போறான் ப்ரோ. மெகட்ரான் எடுக்கிறான் மதன் ப்ரோ, அவன் மெகட்ரான் எடுக்கிறான்.
எடுத்தா அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
ப்ரோ மெகட்ரான் எடுக்க போறானுங்க ப்ரோ.
அப்பதான் அடி உண்டு.
அடிதான்றீங்களா?
எடுத்தாதான் நல்ல அடி.
எடுக்கிறான் எடுக்கிறான்.
அதுல வேற ஒரு தகால மரம் பண்ண மகாட்ரான் பகல் தான், மகாட்ரான் பகல் தான் இருக்கான் அவன்.
அப்பதான் இப்படியே வருவானுங்க.
இரு ஏற்றி போடுறான், ஏற்றி போடுறான். எது அவன் தான் எடுக்கிறான். பிரைம் அவன் தான் எடுக்கிறான். ஓகேவா?
அவன் தான் அவன் தான் அவன் தான் அவன் தான் எடுக்கிறான்.
அவன் தான் எடுக்கிறான்.
ஃபைட் இருக்கு அவுட்.
போடா போடா போடா
தம்பி
போல ஜோனுக்கு போல வாங்க ப்ரோ. இவர் குதிச்சிருக்கான்.
அவனை வண்டிக்குள்ள போட்டு கொண்டு வர முடியாதா?
கார்டர்ஸ் குதிக்கிறான்.
வண்டிக்குள்ள போட முடியாது.
போடா.
வாங்க வாங்க ப்ரோ.
இழுத்து அவ்வளவுதான்.
கத்தி வித்து போட்டு போயிட்டு
அந்த வேலை முடிந்தது. பாய் பாய், வரட்டா?
எப்படி ப்ரோ ஜோன் கிராஸ் பண்ணலாம்?
அவ்வளவுதான்.
ப்ரோ ஓப்பன்ல யாருனா இருக்காங்களா பாத்துக்கோங்க ப்ரோ.
வரேன் பாருங்க.
இங்க இருக்க லெஃப்ட்ல லெஃப்ட்ல
பண்ணி ப்ரோ.
எங்க
பாக்குறதே கொடூரமா இருக்கு.
ஏ இந்த வீட்டுல அடிக்கிறான்.
ஏய் ரெண்டு பேர் ஆங்கிள் இருக்குல்ல, ஆங்கிள் எடுக்கிறேன், ஆங்கிள் எடுக்கிறேன்.
பேரு. அப்பா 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 ஒரு தடவை
நேரு போல.
மூணு பேரு.
போட்டேங்க. மூணு பேரா?
ஆமா ஆமா.
ஓகே.
அப்பா கீழே கிளம்புற தம்பி.
நேடு கீடு எதுவும் வேணாம் ப்ரோ.
ஒரே இடத்துல அழுத்திட்டு போறாங்க.
மாத்திட்டு வரான் ப்ரோ, போட்டுட்டா?
நீங்க ஓடுங்க, நீங்க ஓடுங்க, நீங்களே ஓடுங்க.
கிளம்புறா, அழுத்தில போறான்.
மாத்திட்டு அடிக்கிட்டே வரேன்.
டேய் கிளம்புற, அழுத்தில போறான் சாய். அழுத்தில மூணு பேர் கசக்ஸா போட்டுருவானுங்க.
பாய்.
போறீங்க போறீங்க. மதன் ப்ரோ, அந்த டீம் அடிச்சு இந்த நானி டீம் வச்சிருக்கலாமா என்ன பண்ணலாம் சொல்லுங்க.
இவனுங்க என்ன பாருங்க, இந்த மாஸ்டர் காரனை பாருங்க ப்ரோ.
மாத்திட்டு இருக்க இங்க தான் இருக்கா, அடிச்சிடாதீங்க.
மாஸ்டர் எங்க முன்னாடி தான் இருக்கான்.
அவனுக்கு தான் live team, live team அவனுக்கு
வேணாமா நானியா?
அவன் தான் இவன் தான் எங்க இருக்கான்.
ரெண்டு பேரு, ரெண்டு பேர் ரெண்டு பேர்.
அவன் நானே வச்சுக்கலாம். ஒருத்தர் மட்டும் கொண்டுலாம், ஒருத்தர் மட்டும் விடலாம், ஒருத்தர் மட்டும் விடலாம்.
காணா ஒருத்தன் இல்ல இல்லையே.
சரி ஓகே ஓகே ஓகே. மதன் மரத்துக்கு முன்னாடி ஹீல் பண்ணிக்கிற பாருங்க, மரத்துக்கு முன்னாடி.
மரத்து இந்த மரத்துல பிடிக்கிறாங்க சாய்.
ஆ Okay okay okay.
அவன் இருக்கா, இன்னொருத்தன் எங்க காணாம, இன்னொருத்தன் எங்க அதுக்கு பேர் இன்னொரு மரத்துக்கு பின்னாடி இருக்கான் அவன்.
ஓகே.
தங்கம் சாய் கூட கூட கூட.
அவனுங்க ஜோனா ப்ரோ, அந்த வீட்டுக்காரனுங்க ஜோன். நீங்க ஓடுங்க.
ஆமா, வீடு ஜோனு.
ஆமா, வீடு வீடு சொல்லலாம். டேய் வாடா, டேய் ஒருத்தர் மட்டும் நாடி பண்ணலாம் வாடா.
மூணு பேரு.
டேய் ஒருத்தர் மட்டும் நாடி பண்ணலாம் வாடா.
வரோம்.
ஒருத்தர் மட்டும் நாங்க நாடி பண்ணலாம்.
ப்ரோ, டோனி ப்ரோ இருந்தாங்க, அவ்வளவுதான்.
கண்டாக்ஸா?
பேனிக் ஆகாதீங்க போங்க.
இப்ப என்ன எங்களை பார்த்தா எதுல டாக் பண்ற மாதிரி இருக்கு.
ரைட்ல படுத்திருக்கான் பாருங்க மாமா ப்ரோ, படுத்திருக்கான் பாருங்க ஓப்பன்ல.
ட்ரை பண்றேன்.
எக்ஸாக்ட் மார்க்
மரத்துக்கு பின்னாடியே ஒருத்தர் இருக்கான், மரத்துக்கு பின்னாடி ஒருத்தர் இருக்கான் மதன் ப்ரோ. அவனை பார்த்து
இந்த படுத்திருக்கான் பாருங்க.
ஓடுற மாதிரி ஓடுற மாதிரி இருக்கா?
ஏய், பாத்தீங்களா? கும்பல கிடைக்குமா?
சரி.
அடிக்கவா அவனை? அடிக்கவா வேணாமா?
ஏய் ஒருத்தரடி ஒருத்தரடி
அடிங்க அடிங்க அவன் அடிங்க, ஒருத்தர் நாக்குங்க.
ஒரு நாக்கு வச்சிருங்க, ஒருத்தன் அடிங்க.
ஒருத்தரடி ஒருத்தரடி.
மரத்துக்கு முன்னாடி ஒருத்தன் தான்.
ப்ரோ ஏ ஒருத்தனை கூட அடிக்கல ப்ரோ நானு.
பஞ்சர் பண்ணிட்டான், பஞ்சர் பண்ணிட்டான், பஞ்சர் பண்ணிட்டான்.
பாவம் ப்ரோ, போட்டா பாத்தீங்களா?
வேணாம் வேணாம் வேணாம்.
போதும்.
போச்சு போ. சரி, பரவாயில்ல பரவாயில்ல.
இல்ல இல்ல, வண்டி பஞ்சர்.
போட்டுறோம் போட்டுறோம்.
சரி ஓகே.
வந்து உட்கார், வண்டியில உட்கார், வண்டியில உட்கார். அவ்வளவுதான். அவன் அவன் மனசு விட்டான். என்ன நானி பண்றீங்க? நல்லா நெய் குழந்தையாட்டம் இருக்கிறான் பாக்குறது.
அங்கெல்லாம் போயிட்டு நானி
நெய் குழந்தையாட்டம், நெய் குழந்தையாட்டம் இருக்கான்.
பேசிக்காமா?
ஆமா.
பேஸ் கேம்.
நெய் குழந்தையா?
ஏன்
ஆளு ஆளு டென்ஷன் ஆயிட்டான் ப்ரோ.
நல்லா இருக்கானா?
கூட்டிட்டு வந்தீங்க?
நல்லா இருக்கானா?
ஏதோ பேசுறான் போல, என்னன்னு தெரியலையே.
சரி, எனக்கு கிடைக்காது.
பாய்.
அப்படிங்கிறான். அவன் சூத்த கட்டி நிக்கிற பாரு, அடிச்சுட்டேன். பூம் பூம் பூம். அவ்வளவு ஆமலை குறையிட்டு, ஆமலை குறையிட்டு. அப்படி கீழே இங்க, நீங்க கீழே இங்க.
என்னைய தான் அடிக்கிறானுங்க.
நான் மட்டும் சீன் கட்டிட்டு வரேன். கீழே இங்க டோனி கீழே இங்க.
நான் இறங்கிட்டேன், நான் இறங்கிட்டேன்.
சீன் மட்டும் கட்டிட்டு இருக்கேன்.
ஒரு நாக்கு
நெக்ஸ்ட் கார்டு.
ஒரே ஒருத்தன், ஒரே ஒருத்தன், ஒரே ஒருத்தன்.
சரியான அடி அவனுக்கு. ஆ, சரியான அடி.
எல்லாம் 83 எல்லாம் நாக்கு ப்ரோ.
நீ ஒரே ஒரு தான் ப்ரோ நாக்கு.
ஒரே ஒருத்தன், ஒரே ஒருத்தன், ஒரே ஒருத்தன். நானி மேல பாத்துருக்கேன், மேல பாத்துருக்கான்.
ம்.
வெறியா இருக்கு. அந்த மாதிரி எல்லாம் வந்து குப்புன்னு ஏறுறானுங்களே. கசகசா அது.
கீழே குதிச்சிட்டான், கீழே குதிச்சிட்டான், கீழே குதிச்சிட்டான், கீழே குதிச்சிட்டான்.
இருக்கான் ப்ரோ.
நான் இங்க அப்படியே ஒளிஞ்சுக்கிறேன்.
கிளைம் பண்ண கூப்பிடு டாடி.
வீட்டுக்குள்ள போயிட்டான்.
வெறியாயிட்டான் போலே, வெறியாய் திட்டி அலத்திட்டுறான் போலே, மணக்கிறான் போலே, வணக்கம்.
இருங்க, ஆள்ல போடுவோம்.
இவன் இல்லடா அவன்.
ஹலோ.
நெய் குழந்தை தான் பண்ணவன்.
அவனா? நீ கிளம்பு.
குழந்தையா?
நெய் குழந்தையில கொஞ்சம் ஆஃபர்ஸ் ஆயிட்டான்.
இவனை நம்ப கூடாது.
ஆமாடி.
இவன் நம்ம ஃப்ரெண்ட் இல்ல.
எங்க இருக்கான்னு பாக்குறேன் நான் போயிட்டு.
ஆமா எனிமி.
ஆமா.
ஓய், இங்கதான் இருக்கான்.
இங்க இருங்க, இங்க இருங்க.
வரா வரா பாருங்க. இவன் ஏறி கட்டில் பண்ணிடு.
ஏறி வந்து என்னை தேடுறான் அவன்.
இல்ல இல்ல போயிட்டான்.
டேய், அவனோட ஆளு போ.
ஆ வரான்.
ப்ரோ, இங்க பாரு.
ப்ரோ பொட்டி பொறிக்கிட்டே இருக்கான் ப்ரோ, மனசாட்சி இல்லாம.
ஏன் நேடு போட பார்க்கலாம். அதான் சரியா.
6 செகண்ட். ஸ்மோக்ல போய் உட்காந்துப்போம். சை ப்ரோ. இங்க பாருங்களேன். ஐயோ, அழகா இருக்கு பாக்க.
அவனை கொடுமைப்படுத்துறோம்.
ஈ ப்ரோ, ப்ரோ, இங்க வியூ போங்களேன். சாய் ப்ரோ. வந்து பாருங்களேன்.
அவன்லாம் எப்படி தெரியுமா பிளான் போட்டான்?
ஐயோ.
நம்ம அடிச்சிருக்கூடாது, ஸ்மோக் எல்லாம் போட்டு அடிச்சிட்டு இருந்தான்டா அவன்.
வரான் வரான் வரான்.
சரியா?
இல்ல இங்க இருக்கான். ஒரு நேடு போட்டா வெளியே வந்துருவான். இப்ப புக் பண்ணா போயிடுவான்.
அவன் இத்தனைக்கு அவனோட தம்ப்நெயில் பாக்கணுமே, எல்லாத்தையும் உசுறான்டா.
ஜம்ப் பண்றான் ப்ரோ, ஜம்ப் பண்றான் ப்ரோ.
இங்க பாரு தம்ப்நெயில் பாரு, நெய் குழந்தையோட தம்ப்நெயில் உசுக்கிறான்.
என்னது ப்ரோ?
யாரும் வாட்டி வரக்கூடாது, அவன் அடிச்சிருவாங்களாம், அடிச்சிருவாங்களாம்ல.
பண்றான், ஜம்ப் பண்றான்.
உஸ் அப்படின்னு வாய் அப்படிங்கிறான் பாத்தியா மாசா.
இங்க பாரு, ஜம்ப் பண்றான். நான் போய் ஜம்ப் பண்ணி என்னன்னு பேசுவா. ஹலோ பை.
பண்றான்.
ஹலோ ஹலோ, கியா கியா கியா.
அவன் நீ பேசு, நீ பேசு.
ஹலோ.